அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான ஆன்மீக பதிவு உங்களுக்கானது. நம் தமிழ் கடவுள் முருகன், முருகப்பெருமானை வழிபடணும். முருகன் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா முருகன்கிட்ட சீக்கிரமாக நமக்கான அருள் கிடைக்கணும். சீக்கிரமாக முருகன்கிட்ட நம்ம கொடுக்கக்கூடிய கோரிக்கை ஜெயமாகணும் அப்படின்னா முருகனை நாம் பிடிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிடலாம். அப்போ அந்த முருகனை சீக்கிரமாக நம் வசம் வர வைக்கணும் அப்படின்னா முருகனை வழிபடுறதோட முருகனுடைய மயிலை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம சீக்கிரமாக முருகனை அடைஞ்சிடலாம். அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருணகிரிநாதர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர். அந்த சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காளியோடைய பக்தர் ஒருத்தர் இருந்தார். அப்போ அருணகிரி முருகபக்தர் பெரியவரா காளி பக்தர் பெரியவரா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன்னர் வந்து நடுவாளராக உக்காந்துருக்கிறார். அப்போ யார் பெரியவர் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி வந்ததுனால அந்த போட்டியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுனால காளியுடைய பக்தர் காளிக்கிட்ட போய் பராசக்திக்கிட்ட, அம்மா உன்னுடைய பிள்ளையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருணகிரிநாதர் வந்து முருகனை உருகி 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 பாடுறாரு. ஆனால் அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா முருகனை குழந்தையாக ஆக்கி அவளுடைய மடியில் கட்டி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. முருகனும் எத்தனையோ வாட்டி கையை பிடுங்கிட்டு வெளியே வரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வர முடியல. அப்போ மயிலை பற்றியான ஒரு பதிகத்தை அவர் பாடினார். அப்படி பாடும்போது அம்பாளே அந்த மயிலுடைய நடனத்தை பார்த்துட்டு மெய் மறந்து முருகனை கையிலிருந்து விட்டுட்டாங்க. அப்போ ஒரு சாதாரண ஒரு பதிகத்தை பாடினதுக்கே முருகப்பெருமானை நமக்காக அருணகிரிநாதருக்கு வந்து காட்சி கொடுத்தார். அப்போ நாமளும் இன்றைக்கி பாருங்கள், மயில் அப்படிங்கிறது நிறையா விவசாய நிலத்தில் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் உணவளித்து நாம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா முருகனுடைய அருள் எளிமையாக கிடச்சிரும். அதனால் முருகனை வழிபடணும்னு நினைப்பவர்கள், முருகனுடைய அருள் கிடைக்கும்னு நினைப்பவர்கள் உடனடியாக மயிலுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து அதுக்கான பதிகத்தை பாடுங்க. ஈஸியாக முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் இருந்தாலும் முருகன் அப்படின்பவர்கள் தமிழ் கடவுள். நம்மளுடைய துயரங்களை துன்பங்களையும் அவர் தீர்ப்பார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலு நம்மளை காக்கும். அதே போல் எங்கே வந்தாலும் அவர் மயிலுக்குள்ளே தான் வரணும். அதனால தான் அவரை வந்து மயில் வாகனன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த பச்சை மயிலுக்கு நாம் உணவளித்து முருகப்பெருமான் அருளை எளிமையாக பெற ஈஸியாக முருகன் கோயிலுக்கு போனாலும் அந்த முருகன் இருக்கக்கூடிய சந்நிதியத்தில் மயில் கிட்ட விளக்க போட்டு உங்களுடைய கோரிக்கை சொல்லுங்கள். மயிலை உருகி உருகி பாடுங்க, முருகன் தானாகவே வந்துடுவார். அதனால் அனைவரும் முருகன் அருள் கிடைக்க, நவகிரக கருப்புசாமியோட அருள் கிடைக்க உங்ககிட்ட இந்த மெசேஜ் கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜையும் நாங்கள் செய்து தருகிறோம். நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய சாமி 16 அடி சிலை, கல்லால் ஆகப்பட்டக்கூடிய சிலைகளை ஒரு பிரம்மாண்டமாக ராசிபுரத்தில் அமைக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்குது. இந்த பதிவு பார்க்குறவர்கள் கருப்புசாமியுடைய சேனலை அனைவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைட்ஸ் போடுங்க. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நிறையா லைட்ஸ் கொடுக்குறவங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு லைட்ஸ் கொடுத்து ஆதரவு கொடுத்து மக்கள் என்கேஜ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்களும் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்காக கொடுக்க முடியும். நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜையும் செய்துகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. நாங்கள் செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம், தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். அதனால் எங்களுடைய நவகிரக கருப்புசாமிக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடைகளை எங்களுடைய கூகுள் பிளேயிலும் கொடுக்கலாம், நேரில் வந்தும் கொடுக்கலாம். தயவு செஞ்சு எல்லா மக்களும் கோயில் கட்டுறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அதுக்கு உதவுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி. நவகிரக கருப்புசாமியுடைய ஆசீர்வாதம் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.